ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு சார்பாக நதிகளை சுத்தமாக வைப்போம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை எக்மோரில் உள்ள எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள், கல்லூரி மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு கிளீன் ரிவர்ஸ் அவென்யூ பிரிவின் தலைவர் ரொட்டேரியன் டாக்டர் வி இருளாண்டி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு மாவட்ட செயல் செயலாளர் ரொட்டேரியன் வித்யா ரகு அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சென்னையில் பிரபல எத்திராஜ் மகளிர் கல்லூரி மற்றும் குவைத் இ மில்லத் அரசு மகளிர் கல்லூரியில் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் பலர் கலந்து கொண்டார்கள். பிறகு எத்திராஜ் கல்லூரி வாசலில் கல்லூரி மாணவிகள் நதிகளை சுத்தமாக வைப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற விழிப்புணர்வு பெயர் பலகையை பொதுமக்களிடம் காட்டி விழிப்புணர்வு செய்தார்கள். அதைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர் ரொட்டேரியன் வித்யா ரகு அவர்கள் நதிகள் பற்றியும் அதன் தன்மை பற்றியும் மாணவிகளிடம் தெரிவித்தார். பிறகு அனைவரும் நதிகளை சுத்தமாக வைப்போம் என்று உறுதிமொழி ஏற்றார்கள்.
நம் நதிகள் நம் பொறுப்பு.
பிறகு கிளீன் ரிவர்ஸ் அவென்யூ பிரிவின் தலைவர் ரொட்டேரியன் டாக்டர் வி இருளாண்டி அவர்கள் சுற்றுச்சூழல் மற்றும் நதிகளை எப்படி நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அத்துடன் அதன் பாதிப்பு என்ன என்று கல்லூரி மாணவிகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பின்பு கலந்து கொண்ட ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள், கல்லூரி மாணவிகள், பேராசிரியர்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கின காவல்துறைக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். நதிகளை சுத்தமாக வைப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.